Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் snacks தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் இந்த கப்பில் வந்து ஒரு அரை கப் வந்து சேமியா எடுத்துக்கலாம். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எதுனாலும் எடுத்துக்கலாம். அது கூட வந்து அரை கப் சேமியாவுக்கு வந்து ஒரு முட்டை போதும். ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நம்ம சேமியாவோட நல்லா முட்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண முட்டையும் சேமியாவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு கப் வந்து கோதுமை மாவு வந்து அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சமையல் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து செஞ்சால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும். நம்ம நெய் சேர்த்து செய்கிறப்ப நமக்கு நல்ல வாசனையாகவும் சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வந்து சப்பாத்தி மாவு போகிறதுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து நல்லா வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி சைஸாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அதிலிருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக நம்ம தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி பூ மாதிரி ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம இருக்கிற எல்லா உருண்டையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். முட்டை வந்து விரும்பி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இருக்கிற எல்லா உருண்டையும் இந்த மாதிரி ஷேப் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒரு கடாய் எடுத்து கடாயில் நல்லா தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கம்மியாகவே ஓரளவுக்கு சின்ன கடாயில் ஊற்றிக்கலாம். நம்ம வேறு எதுக்கும் இந்த ஆயிலை ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் கம்மியாகவே ஊற்றி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு உருண்டையும் இந்த மாதிரி வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போட்டு ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், சீக்கிரமே கருகிரும், அப்போ உள்ளே வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி கிரிப்ஸியாக வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். மீதியாக இருக்கிற நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா போட்டு நல்லா கிரிப்ஸியாக வர வரைய வெயிட் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு உள்ளே எல்லாம் வெளியெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு கிரிப்ஸியாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.